அப்போ இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும் இங்கே நபிசுல்லா சொல்லுங்க வந்து கிலாஃபத்துக்காகலாம் வந்து வேலை செய்யலை அவங்க வந்து ஏகத்துவம் அதாவது அவங்களுடைய பணி வந்து இது கிடையாது வெறும் உடனே வந்து இந்த மாதிரியான வணக்கம் அதாவது மார்க்க வணக்க வழிபாடுகள் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் இது ஈடுபட்டாங்க இவங்களுடைய தாவா இதை நோக்கி இருக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அதுக்கு மாற்றா குரான்ல ஏராளமான வசனங்கள் இருக்கு ஹதீஸ்ல ஏராளமான விஷயங்கள் இருக்கு இதுல இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும் நபிசுலா செல்லம் ஸ்டார்டிங்ல இதை சொல்லியும் விட்டாங்க தன்னுடைய வேலை என்னங்கிறது அதாவது அல்லாஹ் மட்டுமே இந்த பூமியில் வணங்கப்பட வேண்டும் அவனை தவிர வேறு யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது இதையும் சொல்லிட்டாங்க அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க ஆட்சி அதிகாரம் அல்லாவுடைய சட்ட திட்டத்தின் படிதான் நடக்கணும் அதை ரசூல் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தாங்க இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு ஹதீஸ் இது வந்து அபீப் அல் கிந்திரா அல் கிந்தி ரலில்லா ஒன் அப்படிங்கிற ஒரு நபித்தொலர் அறிவிக்கிறார் இந்த ஹதீஸை நான் நம்பர் எழுதிட்டேன் ஆனால் கிதாப் போட்டிருக்கேன் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழாவது ஹதீஸாக போட்டிருக்கேன் இன்சாலா அதோடைய கிதாப் என்ன நான் சொல்கிறேன் இது முஸ்னத் முதல்ல வரக்கூடிய இந்த ஹதீஸ் ஏன்னா தமிழ்லாம் அதனால வந்து உங்களுக்கு பிரயோஜனம் படாது ஹதீஸுடைய இது விஷயம் என்ன அப்படின்னா நான் ஹஜ்ஜுடைய காலத்தில் அதாவது இவர் ஆரம்ப காலத்தில் நபீஸ் அல்லா சொல்லலாம் அப்போ தான் ஸ்டார்டிங் பண்ணுறாரு பிரச்சாரத்தை அப்போ வர்றாரு வந்துட்டு சொல்றார் நபி சொல்லாஸ்லாம் அவருடைய ஹஜ்ஜுடைய காலத்தில் வியாபாரம் செய்ய அப்பா சொல்லிய அவர்களிடம் நான் வந்தேன் அவரும் சக வியாபாரியாக இருந்தார் அப்பா யார் யாரும் ரசூல்லாவுடைய சித்தப்பா ரசூல்லாவுடைய அப்பாவுடைய கூட பிறந்தவர் இவர் பிற்காலத்தில் ஏத்துக்கிறார் அதாவது ஸ்டார்டிங்ல அவர் ஏத்துக்கல பிற்கால அதாவது பத்ரு போர்ல கூட இவர் ரசூல்லாக்கு தான் அவர் வர்றாரு புரியுதா ரசூல்லாக்கு எதிராக தான் இவர் வர்றாரு இந்த பிணை கைதியாக இவர் பிடிக்கப்படுறார் அப்பா சொல்லியான அப்போ வரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கலை அப்போ இந்த அப்பா செல்யானும் வந்துட்டு அப்போ வந்து இவரை பார்க்கறதுக்காக வியாபார நிமித்தமாக இந்த அஃபீப் அல் கிந்தி அப்படிங்கிற அந்த சஹாபி அதான் அந்த அந்த பின்னாடி அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு அவர் வந்து வர்றாரு அவர் வந்து இப்போ வியாபார விஷயமா பேசிட்டு இருக்கும்போது பாக்குறாரு பக்கத்தில் ஒரு இருக்கு மீனாவில் இருக்கிறாரு ஹஜ்ஜுடைய மாதம் மீனாவில் இருக்கிறார் ஒரு இருக்கு ஒரு கூடாரத்துல இருந்து ஒரு ஒரு மனிதர் வெளியே வர்றாரு வந்து நின்று சூரியன் மறையிறத பார்க்குறாரு மறைஞ்ச உடனே தொழுவிக்காக நிற்கிறது பிறகு அவங்க பின்னாடி ஒரு பெண்மணி வந்து தொழுகிறாங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு பையன் வந்து நின்று தொழுகிறாங்க அப்போ அவர் கேட்குறாரு இவங்கெல்லாம் யார் அப்படின்னு அப்போ அவர் சொல்கிறாரு அப்பா சொல்லி சொல்கிறாரு இவர் முகம்மது இவர் பின்னாடி நிற்கிற அந்த பொம்பளை வந்து கத்தீஜா அந்த பையன் வந்து அலி அப்போ வரும் மூணு பேர் தான் இருக்கிறாங்க இதை கூட வந்து இந்த சாதுவின் அபிவகாஸ் சொல்லிட்டே இருப்பார் ஸ்டார்டிங் அதாவது தொழுகை இறக்கப்பட்ட உடனே முதல் முதல்ல நபிசுல்லா சொல்லம் கூட நின்று தொழுகிற பாக்கியம் அழி இல்லையானுக்கு தான் கிடச்சது ஏன்னா வீட்டில் இருக்கிற ஆள் இல்லையா அன்னைக்கே இறங்கணுன்னா உடனே தொழுகிற முடியும் அதாவது பையன் கூடவே இருக்கிற பையன் அப்போ உடனே அவர் வந்து தொழுகிறார் அப்போ வந்து இந்த பாக்கியம் இவருக்கு தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவரை வந்து சிறப்பிச்சு அவங்க வந்து பேசுவாங்க இப்போ இவங்க மூணு பேர் தொழு அப்போ அவர் கேட்குறாரு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அப்போ அப்பாசிலர் சொல்கிறேன் இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியமானது என்ன சொல்கிறாங்க இவங்க அல்லாவை தொழுகிறாங்க அதாவது தொழுகை நடத்தி கொண்டிருக்காங்க இதை சொல்லிட்டாங்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாரு இவர் தன்னை பற்றி ஒரு நபி என்று வாதிடுகிறார் இவர் தொழுவது மட்டும் இல்லப்பா இவர் என்ன சொல்கிறாருன்னா இவர் வந்து அல்லாவோட தூதரம் இருந்து இவருக்கு செய்தி வருது அப்படின்னு சொல்லி எங்கள் மத்தியில் அவர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு அது இல்லாமல் இவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா இதுதான் மேட்ரு இந்த ஆரம்ப காலகட்டம் வெறும் மூணே பேர் தான் இருக்கிறாங்க ஒரு கத்திஜா ஒரு அலி லியாகனும் ஒரு ரசூல்லா மூணு பேர் தான் இருக்கிறாங்க அவர் சொல்றாரு கிஸ்ரா மற்றும் கைசரின் பொக்கிசங்கள் இவர் வெல்ல போவதாக கூறுகிறார் டைம்ல இவர் சொல்லிக்கிறாரு அப்ப ரசூல்லா வந்து இதுக்காக வரவே இல்லை மதினாவுக்கு தடைசியெல்லாம் போனாங்க அப்போ வந்து லட்டு மாதிரி வந்து விழுந்துருச்சு அப்படியே கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையான்னு சொல்லி வந்து இன்னொரு ஊருக்கு கிடைச்ச மாதிரி நினைச்சுக்கிறாங்க அப்படிதான் சொல்றாங்க அப்படிலாம் கிடைக்கல ரசூல்லாவுடைய பிளான் ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து இதுதான் புரியுதுங்களா பள்ளி வாசலும் கட்டணும் பார்லிமெண்ட்டும் கட்டணும் வெறும் பள்ளி வாசல் மட்டும் கிடையாது அல்லாவுடைய அடிப்படையில் பார்லிமெண்ட்டும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நபிசுல்லா சொல்ல முடியும் அஜெண்டா அப்போ இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம் என்ன தெரியுமா இதுதான் அல்லாவானது கூட சரி ஏதோ நின்று தொழுது பின்னாடி சஃபல் பக்கத்துல இன்னொரு சஃபல் நின்னுக்கலாம் ஆனா கூப்பிடுற வேலை சூசைடு எங்க போய் சண்டை போடுறது மூணு பேர் உட்காந்துக்கிட்டு கிஸ்ரா எங்க இருக்கான் கைசர் எங்க இருக்கான் அதுல வந்து அல்ல எனக்கு உதவி செய்வான் நீங்க என்ன நம்புங்க அப்படின்னா அதை விட ஒரு பைத்தியகாரத்தனும் வேற எதுவுமே கிடையாது ஏதோ மக்கால ஆட்சி நிலைநாட்டணும்னு சொல்றியா ஒரு பேச்சுக்கு நம்பிட்டு போயிடலாம் ஏதோ இந்த ஊருக்குள்ள ஒரு சின்ன ஒரு கவுன்சிலர் மாதிரியான ஒரு போஸ்டிங்னா அது வேற பிரிச்சுங்க அமெரிக்கா எங்க இருக்கு ரஷ்யா எங்க இருக்கு அந்த மாதிரி ரெண்டு சூப்பர் பவர் அன்னைக்கு உலகத்துல ரெண்டே ரெண்டு சூப்பர் பவர் அந்த ரெண்டு சூப்பர் பவரை நான் அடிச்சு தூக்க போறேங்கிறாரு அப்போ இதை விட ஒரு பைத்திகாரத்தனமான பேச்சு எதுவுமே கிடையாது அவங்களை பொறுத்த வரைக்கும் அப்ப அத வந்து இவங்க ஆரம்பத்திலேயே ரசூல்லாவுடைய தாவா வந்து இதன் அடிப்படையில தான் இருந்துருக்கு அதே மாதிரி இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரஹிக்ல அவங்க வந்து ரெண்டு விஷயங்கள் எடுத்து போட்டிருக்காங்க என்ன சொல்றாங்கன்னா ரசூல்லாட்ட கூப்பிட்டு அபு தாலிப் இருக்காங்க இல்லையா அவர்கிட்ட சொல்றாங்க இந்த மாதிரி உங்க அண்ணன் பையன் இல்லாத அதெல்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான் கூப்பிட்டு நீங்கள் உபதேசம் பண்ணுங்க இல்லை அப்படின்னா நாங்க வேறு மாதிரி வேலையை இறங்க இறங்குவோம் சொல்லிடுங்க இல்லைன்னா நாங்கள் வேற மாதிரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன் அப்போ அபுத்தாலிக்கு வந்து கூப்பிடுறது வாங்க ரசூல் முகமதை கூப்பிடுறேன் நீங்களும் பெரிய ஆட்கள்லாம் வாங்க புத்தி சொல்லுவோம் முகம்மதுக்கு புத்தி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன் இது புகா இது ரஹீக்கில் நூற்றி பக்கத்துல பக்கத்தில் வந்து இந்த செய்தி வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க அவன் சொல்றார் ரசூலா சொல்றாரு அந்த இடத்துல இவர் கூப்பிட்டு இவர் புத்தி சொல்றத கூப்பிடுறாங்க இவர் புத்தி சொல்றார் ரசூலா அந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு வா ஒரு சொல்லை முன்வைக்கிறேன் நான் ஒரு வார்த்தையை உங்ககிட்ட உங்களுக்கு முன்னாடி நான் வைக்கிறேன் அதை இவர்கள் மொழிந்தார் அதாவது லா லாயிலாக இல்லல்ல இவங்கள் சொன்னால் அரேபியர்கள் அரேபியர்களை இவர்கள் ஆட்சி செய்யலாம் அதாவது இந்த முழு ஹிஜாஸ் பகுதியையும் இவங்க ஆட்சி செய்யலாம் அரபி அல்லாதவர்களும் இவர்களுக்கு கட்டுப்பட்டு பணிந்து நடப்பார்கள் அப்படிங்க அப்போ ரசூலாவுடைய தாவா எதை நோக்கி இருந்தது ஆ உங்களுக்கு பிரம்மாண்டமா ஒரு பள்ளிவாசல் கட்டி தர போறேன் நீங்க எல்லாம் ஈதிகா உட்காந்துக்கோங்க இதை நான் வீக்கா சொல்லல நல்லா புரிஞ்சுங்க இதை இல்லைன்னு மறுத்து பேசும்போது நான் அதை வந்து நான் வலியுறுத்தி பேசுறதுக்காக இதை பேச வேண்டியது வருது இதை இல்லவே இல்லைன்னு முழு சோத்துல பூசணிக்காய் மறைக்க பாக்குறாங்க எதை வச்சு மறைக்க பாக்குறாங்க இது வந்து இந்த ரஹிக்கு புக்ல கூட அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அத்தியாயம் மாதிரி எழுதியிருக்காரு நபிசுல்லா சலாம் அவர்களுடைய போர்கள் எதற்காக அப்படின்னு அவர் கூட பக்காலத்து வாங்குறாரு ஏன் அப்படின்னா அந்த புக்குக்கு பரிசு கொடுத்தவங்க யாரு ரஹீத் புக்கு சவுதி கவர்மெண்ட் அப்போ சவுதி கவர்மெண்ட் எதை சொன்னால் மகிழ்ச்சி அடையுமோ அதை பற்றி சொல்லணும் அப்போ இஸ்லாத்துக்காக போ சண்டை போறதுதான் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொன்னா அப்போ அமெரிக்கா கேட்போம் ஏன்டா அதுக்காக இருக்கீங்க நீங்க அப்படிமா என்ன இல்லைன்னா அப்படிமா இவங்க ஐயா அது ரசூல தெரியாம பண்ணிட்டாங்க நாங்களாம் அந்த மாதிரி ஆளுக கிடையாது அந்த பயம் இருக்குன்னு அதுக்காக தகுந்த தான் இந்த புக்லயும் வாசகம் இருக்கு அதுலயும் அவரு சொல்றத அவரு சொல்லிடுறாரு ஆனா எல்லா இடத்துலயும் அவருனால மறைக்க முடியல ஒரு கட்டம் வரைக்கும் இந்த விஷயங்கள்லாம் அவருனால மறைக்க முடியல வரலாறு போது உள்ளது உள்ளதுதான் பேசி ஆகணும் அது வெளியும் வந்துருது குரான் ஆயத்துல ஹதீஸ்ல எல்லாம் அது வந்துருது அப்ப இந்த இடத்துல நீ கவனிச்சு பார்க்கணும் அந்த லா லாயிலாக சொன்னா என்ன நடக்குமோ அரேபியர்களை இவர் ஆட்சி பண்ணலாமா லாயில் அல்ல சொன்னா எப்படி அரேபியர்கள் ஆட்சி பண்ண முடியும் யோசிப்பாங்க அங்கதான் பாயிண்ட் இருக்கு புரியுதா அதெல்லாம் வெயிட் நம்ம கொடுக்கறது இல்ல அதே என்ன சொல்றாங்க லாய் லாயில் அல்ல சொன்னா மற்ற உலகமே உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் எப்படி அது யோசிப்பாங்க அப்ப லா இல்லதா இல்ல இல்லலாங்கிறது வந்து நாம கொடுக்கற அர்த்தம் வந்து வேற ரசூல்லா கொடுத்த அர்த்தம் வேற அப்ப இதை வந்து நம்ம பாத்துக்கணும்